பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் ஐநாவில் பேசும்போது இந்துத்வா உலகிற்கு அச்சுறுத்தல் என்று கூறியுள்ளார். அதை கேட்கும்போது அனைவருக்கும் சிரிப்பு வந்துவிடும். ஒரு வகையில் அவர் தமது கோமாளி வேடத்தை சரியாக வெளிப்படுத்தியுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். கோமாளியின் வேலை சிரிக்க வைப்பதுதானே. மதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு, தீவிரவாதத்தின் விளைநிலமாக உள்ள ஒரு நாடு, பயங்கரவாதத்தை ஊட்டி வளர்க்கும் ஒரு நாடு, அரசியலிலும் இராணுவத்திலும் ஏன் கிரிக்கெட்டில் கூட தீவிரவாதிகளால் நிறைந்துள்ள ஒரு நாடு மற்றவர்களை குறை கூறும்போது சிரிக்கத்தானே செய்வார்கள் எவரும். பாகிஸ்தான் எனும் நாட்டில் சிறுபான்மையினர் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், ஊடகங்களின் குரல் அடக்கப்படுகிறது. ஆனால் தீவிரவாதிகள் வெளிப்படையாக சுதந்திரமாக சுற்றுகிறார்கள். அதே நேரம் பாரதம் மதச்சார்பற்ற ஜனநாயகத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு தேசமாகும். இந்தியாவோ இந்துக்களோ உலகில் தீவிரவாதத்தை பரப்புவதில்லை. ஆனால் பாகிஸ்தான் அதையே வேலையாக கொண்டுள்ள ஒரு தேசமாகும். இரு நாடுகளுக்கும் இடையேயான வேறுபாடு அதுதான். பொருளாதாரம் அதல பாதாளத்தில் கிடக்கிறது. பாகிஸ்தானின் மக்கள் பட்டினியால் வாடுகிறார்கள். உள்நாட்டில் நான்கு புறமும் போராட்டங்கள் நடக்கின்றன. வஞ்சிக்கப்படும் மக்கள் உரிமைக்காக கடுமையாக போராடுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு சிறிதும் வெட்கமின்றி இந்தியாவை குறைகூறும் ஷெஹ்பாஸ் ஷெரீப் கோமாளிதானா? உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.